விதிகளை பற்றிய விழிப்புணர்வு பாடல். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போகணும்டா நீயும் வீட்டுக்கு, பத்திரமா போகணும்டா நீயும் வீட்டுக்கு. பாதை மாறி போயிடாத சுடுகாட்டுக்கு, பாதை மாறி போயிடாத சுடுகாட்டுக்கு. ரோட்டுல தான் சின்ன பசங்க குறுக்க போகுண்டா, ரோட்டுல தான் சின்ன பசங்க குறுக்க போகுண்டா. பைக்கை ஓட்டுற நீ நாலு பக்கமும் பார்த்து போகணும்டா, பைக்கை ஓட்டுற நீ நாலு பக்கமும் பார்த்து போகணும்டா. 8 வயசு பையன் கூட பைக்கை ஓட்டுறான், 8 வயசு பையன் கூட பைக்கை ஓட்டுறான். அவனை பெத்தவளும் ஓட்டுறத பார்த்து ரசிக்கிறா, அவனை பெத்தவளும் ஓட்டுறத பார்த்து ரசிக்கிறா. பைக்கை ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான், பைக்கை ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான். பாதி வயசிலே சுடுகாட்டுல இடமும் பிடிக்கிறான், பாதி வயசிலே சுடுகாட்டுல இடமும் பிடிக்கிறான். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. ஓரம் ஒதுங்கி வழிய விடணும் 108க்கு, ஓரம் ஒதுங்கி வழிய விடணும் 108க்கு. தலையில ஹெல்மெட் நீ போடணும் உன் பாதுகாப்புக்கு, தலையில ஹெல்மெட் நீ போடணும் உன் பாதுகாப்புக்கு. போக்குவரத்து விதிகளை தான் மதிச்சு நடக்கணும், போக்குவரத்து விதிகளை தான் மதிச்சு நடக்கணும். ரோட்டுல சேவை செய்யும் போலீஸுக்கு உதவி செய்யணும், ரோட்டுல சேவை செய்யும் போலீஸுக்கு உதவி செய்யணும். போன உசுறு தான் திரும்ப வராது, ஒருத்தவன அநியாயமா கொண்ட பாவம் உன்னை விடாது. பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பச்சை மஞ்சள் சிவப்பு விளக்கு மேலே எரியுது, பச்சை மஞ்சள் சிவப்பு விளக்கு மேலே எரியுது. நீ நின்று போக வெள்ளை கோடு கீழே தெரியுது, நீ நின்று போக வெள்ளை கோடு கீழே தெரியுது. சாலை விதியை மாறி நாம நடக்கக்கூடாது, சாலை விதியை மாறி நாம போகக்கூடாது. தண்ணியை அடிச்சிட்டு தான் வண்டியை நீ ஓட்டக்கூடாது, தண்ணியை அடிச்சிட்டு தான் வண்டியை நீ ஓட்டக்கூடாது. செஞ்ச தப்பத்தான் நான் குத்தி காட்டல, செஞ்ச தப்பத்தான் நான் குத்தி காட்டல. ரோட்டுல பார்த்ததை தான் பாடுறேன்ப்பா இந்த பாட்டுல, ரோட்டுல பார்த்ததை தான் பாடுறேன்ப்பா இந்த பாட்டுல. பைக்கில் ஏறி நிறஜாலி நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. நன்றி.